ஒட்டன்சத்திரம் கொங்கு வரன் தேடும் வரன் திருமண அமைப்பில் நான் பேசுகிறேனுங்க. எல்லோரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். வணக்கம். நம்மளோட office location Dindigul district Oddanchatram police ஸ்டேஷனுக்கு எதிர்த்த மாதிரி தான் இருக்குதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு வரன் பார்த்து நிறைய பேர்த்துக்கு ஒர்க்கு பண்ணி மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்கள் பசங்களுக்கும் உங்கள் பொண்ணுங்களுக்கும் எந்த மாதிரி வரன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ எல்லா விதமான வரனுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. கண்டிப்பாக எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஜாதகம், உங்களுக்கு எதிர்பார்ப்பு எப்படியோ அதுக்கேற்ற ஜாதகமே உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுத்துருவாங்க. என்னோடய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பது ஐம்பத்தாறு முப்பது ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி நாலுங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களோட பசங்களோட ஜாதகம், பொண்ணுங்களோட ஜாதகம் எதாக இருந்தாலுமே எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணி கொடுத்துருவோனுங்க. நம்ம ஆஃபீஸ் மட்டும்தான் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஆனால் எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஜாதகம் ஃபோட்டோவுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குதுங்க. கண்டிப்பாக எனக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணி தர முடியுமோ சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துருவேன். எங்கள் உங்கள் ஒட்டன்சத்திரத்து பக்கத்தில் தான் இப்போ ஆஃபீஸ் இருக்குது. அதனால அந்த லைனில் தான் ஜாதகம் இருக்கும், மாப்பிள்ளை இருக்கும், பொண்ணுங்களும் இருக்கும் நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். எல்லா டிஸ்ட்ரிக்டில் பசங்களோட ஜாதகம் பொண்ணுங்களோட ஜாதகம் இருக்குது. Doctor field, I T field, government job, central government job, வெளிநாட்டில் வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க, எல்லா விதமான ஜாதகம் ப்ரொஃபைல்ஸுமே நம்மள்ட்ட இருக்குதுங்க. கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்ப்பு எப்படி அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒவ்வொருத்தவங்க விஐபியில் பார்ப்பாங்க, ஒவ்வொருத்தவங்க மிடில் கிளாஸில் பார்ப்பாங்க, பசங்க வீடு பொண்ணுங்க வீடு எல்லா விதத்துலையுமே நம்ம அப்டேட் பண்ணிகிட்டு இருக்குதுங்க. நம்ம செவன்டீன் இயர்ஸாக நம்ம ஆஃபீஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். பதினேழு வருஷமாக ரன் பண்ணாதனால ஒரு பத்தாயிரம் ஜாதகத்துக்கு மேலே இருக்குதுங்க. கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்குள்ளேயே ஒரு தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டருக்குள்ளேயே உங்களுக்கு ஓகே பண்ணி கொடுக்குற மாதிரி நம்மள்ட்ட ஜாதகம் அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக என்ன கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கவுண்டருக்கு உங்கள் வேளாள கவுண்டருக்கு மட்டும் தான் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா எல்லா கஸ்டமருமே எனக்கு கால் பண்ணுறீங்க. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜாதகம் வச்சுருக்கிறது ஃபுல்லாக கொங்கு வேளாள ஜாதகம் மட்டும்தான் வச்சுருக்கிறேங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி இதில் ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் மற்றபடி எதுவும் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுக்குறது நம்ம ஆஃபீஸோட பொறுப்பு, என்னோடய பொறுப்புங்க. என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ஓகே பண்ணி கொடுக்க நம்மளோட பொறுப்புங்க. உங்களோட பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் மேரேஜ் முடியறதுக்காக நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒட்டன்சத்திரம் கொங்கு வரன் தேடும் வரன் ஒட்டன்சத்திரம். நன்றி, வணக்கம்.